தேர்தல் களம் எப்படி இருக்குது? திமுகவில் மிக முக்கியமான தேர்தல் பொறுப்பாளர்கள்லாம் ஒவ்வொரு தொகுதிக்கும் நியமிக்கப்பட்டு முன்னா அந்த அமைச்சர்கள் எல்லாருமே வந்து இயங்கிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். முன்னாள் அமைச்சரா நீங்க வந்து இந்த தொகுதியில உங்களுடைய பணிகள்லாம் எப்படி இருக்குது? அதிமுகவுக்கான ஸ்கோப் எப்படி இருக்குது?
எங்களை பொறுத்தவரை நாங்கள் வந்து களத்தில் அற்புதமாக பணி செய்பவர்கள் இங்கே இருக்கின்றோம். எங்களை எல்லாம் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கு விட்டாலும் நாங்கள் எல்லாம் பணி செய்கின்ற திறமையுள்ளவர்களாக அம்மா அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். இருந்தாலும் நாங்கள் ஒரு சட்டமன்ற தொகுதியில் இன்றைக்கு பணி செய்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய பணி கடந்த ஐந்து ஆண்டுகளில் என்ன என்பதை நான் ஒவ்வொரு கிராமத்துக்கும் செல்கின்ற போது பட்டியலிட்டு சொல்கின்றேன்.
கொங்கு மண்டலம் வந்து அதிமுகவின் கோட்டையா இருந்தது வந்து பாஜகவோட கூட்டணி அமைச்சதுக்கு அப்புறம் அதுல ஒரு பின்னடைவும் ஒரு மாறுதல்களும் இருக்கிறதா பார்க்கப்படுகிறது.
இல்லை, எங்களை பொறுத்தவரை அன்றைய காலகட்டங்களிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு மத்திய அரசிலிருந்து நிறைய திட்டங்களை கேட்டு பெற வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை மத்திய அரசோடு இணக்கமாக இருந்தான் பெற்றார்கள். ஆகவே இன்றைக்கு அதற்கெல்லாம் வந்து அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது இந்த மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற நல்லெண்ண அடிப்படையில் நாங்கள் அவர்களோடு பயணித்தோம். இன்றைக்கு அரசியல் சூழ்நிலைகள் மாறுகின்ற பொழுது நாங்கள் தனித்து நின்று எங்களுடைய வெற்றியை பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற நிலைமை வரும்போது எங்களுடைய பொதுச் செயலாளர் ஒரு முடிவெடுக்கிறார். பாரதிய பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் என்கின்ற பொழுது அதற்கு நாங்கள் தயாராக இருக்கணும். எங்களை பொறுத்தவரை தனித்துவம் நிறைந்த இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே தனித்து போட்டியிடுவதற்கு தயங்கியதாக சரித்திரம் கிடையாது.
இப்போ அதிமுகவினுடைய ஓட்டுகளை பிரிக்கும் கூடிய நடைமுறையில தான் வந்து அண்ணாமலை போன்றவர்கள் களமிறக்கப்பட்டிருக்கிறாங்க. பாஜகவுக்கு அதிமுகவினுடைய வாக்குகள் பிரியும்னு சொல்லப்படுது.
பாரதிய ஜனதா கட்சியை பற்றி நாங்கள் சிந்திப்பதே கிடையாது. அது இன்றைக்கு கூட பார்த்தீர்கள்னால் நம்ம உடுமலைப்பேட்டை நகரில் ஏறத்தாழ ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் நகரத்தினுடைய நகர செயலாளர், நகர பொருளாளர் செல்வராஜ் சிவசுப்ரமணியம் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் இன்றைக்கு அதிமுகவில் இணைந்திருக்கின்றார்கள். நேற்றைக்கு கோமங்கலம்புதூரில் ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இணைந்திருக்கின்றார்கள். ஆகவே எங்களை பொறுத்தவரை எங்களுடைய இயக்கத்தில் வந்தால் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பிரச்சாரத்துல கொங்கு ஈஸ்வரன் அவர் சொல்லியிருக்காரு, அதிமுகவை காப்பாற்றணும்னா அதிமுக தொண்டர்கள் திமுகவுக்கு இந்த தேர்தலில் வாக்களிச்சே ஆகணும்னு சொல்லியிருக்காரு.
அதிமுகவை காப்பாற்றுவதற்கு அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் எந்த விதமான அறிவுரையும் கூறுவதற்கு தகுதி இல்லை, அவர்களுக்கு அந்த தேவையும் இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த இயக்கம் அம்மா அவர்கள் சொன்னதைப் போல நூறாண்டு காலத்துக்கு இது இருக்கும். எங்களை பொறுத்தவரை இந்த இயக்கம் என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உருவா எதிர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அதிமுக. ஆகவே அவர்கள் சொல்வதிலெல்லாம் நாங்கள் எந்த பொருட்டும் படுத்துவதில்லை.
உங்களை ஒரு இளம் வேட்பாளரா அதிமுக வந்து பொள்ளாச்சி தொகுதியில களம் இறக்கியிருக்கிறாங்க. போட்டியெல்லாம் எப்படி இருக்கு?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு மனு தாக்கல் செய்த பிறகு நம்முடைய ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைமையில் எல்லா தொகுதி வாரியாக அனைத்து பகுதியிலும் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளோம். அதிலோட பாதி பகுதி வாரியாக சென்று கொண்டுள்ளோம். அனைத்து பகுதிகளிலும் மக்களை சந்திக்கிற மக்கள் தொடர்பே அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மக்களுக்கும் தான் அப்படிங்கிற நிலைமையில தான் இந்த தொகுதியோட களம் இருக்குது. வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்குது.
பெண்கள் வாக்குகள் தான் அதிமுகவுக்கு பிரதானம்னு சொல்லிட்டு இருந்த சூழல்ல இப்போ உரிமை தொகை வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டதுல பெண்கள் வாக்குகள் நிறைய திமுக பக்கம் போயிருக்கு, பெண்கள் நிறைய வாக்களிப்பாங்க அப்படின்னு நம்புறாங்க. அது ஒரு சேலஞ்சிங்கா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இங்க இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய வாக்களிக்கும் விதம் எப்படி இருக்கு?
அம்மா அவர்கள் கொண்டு வந்ததை பெண்களுக்கான தாலிக்கும் தாலிக்கு தங்கம் திட்டமும் திருமண உதவித்தொகை திட்டமும், அதாவது வந்து கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஒரு குடும்பத்தில் எவ்வளோ ஒரு சிரமம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட சிரமத்தை குறைக்கும் வகையிலே தாலிக்கு தங்கமும் திருமண உதவித்தொகை திட்டத்தை கொண்டு வந்தாங்க. திமுக அரசு வந்த பிறகு அதை செயல்படுத்தவில்லை. இது நாங்கள் போகும் இடமெல்லாம் வந்து பொதுமக்கள் வந்து பெண்கள் வந்து இது நிறுத்திட்டாங்களே, எங்கள் வீட்டில் சிரமமாக இருக்குது, ஒரு திருமணம் நடத்தணும்னா சிரமமாக இருக்குன்னு கருத்து தெரிவிக்கிறாங்க. பெண்கள் வந்து அமேக வரவேற்பு அமோக வரவேற்பு எங்களுக்கு கொடுக்குறாங்க.
பொள்ளாச்சி தொகுதி பொறுத்த வரைக்கும் அதிமுக வர்சஸ் திமுகவா இல்ல பாஜகவும் களத்துல இருக்குதா?
நாங்கள் பாஜகவை ஒரு போட்டியாகவே நினைக்கல. அதாவது அதிமுகவுக்கு தான் திமுக போட்டியில், திமுகவுக்கு அதிமுக போட்டியில். அதிமுக தான் முதன்மையான கட்சி. அதுக்கு கொஞ்சம் பக்கத்தில் திமுக இருக்காங்கன்னு வேணா எடுத்துக்கலாம் மொழிய பாஜகவை நாங்கள் ஒரு போட்டியாகவே நினைக்கல. அதை பற்றி நாங்கள் சிந்தனைக்கு எங்கள் சிந்தனையிலே அது இல்லை.
இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்திலையும் வாக்கு சேகரிப்புலையும் களம் உங்களுக்கு எப்படி இருக்குது? போற இடமெல்லாம் வரவேற்பு எப்படி இருக்கு அதிமுக?
இன்று காலை முதல் உடுமலை சட்ட சட்டமன்ற தொ தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் வாக்கு சேகரிப்பு ஈடுபட்டு கொண்டிருந்தோம். போகும் இடமெல்லாம் அவர் செஞ்ச செய்த பணிகள், வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்து மானிய விலையில் வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி விலையில்லா ஆடுகள், கால்நடைத்துறை அமைச்சராக இருந்த விலையில்லா ஆடுகள் கோழிகள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும், அதாவது அவர் எந்த கிராமத்துக்கு நாங்கள் போனாலும் அவர் செய்த பணிகள் அங்கே வந்து நிச்சயமாக ஒவ்வொரு கிராமத்துலேயும் பட்டியல் போட்டு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அதை மக்கள் மிகுந்த பாசத்துடன் அவரை வரவேற்றிருக்கிறார்கள். அவர் அவர் கூட வந்து எங்களுக்கு வாக்கு சேகரித்து ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.